ஆ,
ஐயோ ஐயோ,
போன் எடு, ஓடிடலாம். போன்
என்னப்பா?
வா, ஓடிடலாம்.
என்ன இது இப்படி வெடிக்கலாமா?
ஹாய் மக்களே, welcome back to Vasavlogs.
வா, வெடிக்கலாம் கூடாது, வா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் தீபாவளியை முடிச்சுட்டு ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தீபாவளி முடிஞ்சதை விட தீபாவளி லீவ் முடிஞ்சிருச்சு அப்படின்றது தான் நிறைய பேரோட வருத்தமாக இருக்கும் இல்லையா? தீபாவளி அப்படின்னா பட்டாசு, ஸ்வீட்டு, ட்ரெஸ்ஸு, அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியோட சேர்ந்து கொண்டாடணும் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்கும். யார் யாரெல்லாம் தனியாக கொண்டாடினீங்க அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ நான் தனியாக தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது இந்த இதில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோலேயே நீங்கள் அதெல்லாம் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே ஈவினிங்கே எல்லா பூஜை சாமானும் எடுத்து நான் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அடுத்த நாள் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் நம்ம பண்ண முடியாது அப்படின்றதுனால முன்னாடி நாளே நான் பூஜை சாமான்லாம் தேய்ச்சிட்டேன். அப்புறம் அதிரசம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நான் அன்றைக்கே வந்து நான் செஞ்சுட்டேன். அடுத்த நாள் சாமி கும்பிடும்போது நம்ம வந்து எல்லாத்தையுமே வச்சு படைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால அதிரசமும் பூஜை சாமானும் நான் முன்னாடி நாளே நான் வந்து தேய்ச்சி வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் முன்னாடி நாளே எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பலகாரம் செய்யவும் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பலகாரத்தை வந்து தீபாவளி வரைக்கும் நம்மளால வெயிட் பண்ண முடியாதுன்னா அப்போவே நாங்கள் செய்யும் போதே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ருக்கோம், செஞ்சுருக்கோம். ஸோ அந்த தீபாவளியெல்லாம் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். முன்னாடி நாள் நைட்டே வந்து இட்லிக்கு வந்து மாவும் அரைச்சி வச்சுட்டேன். ஆக்சுவலாக என்கிட்ட கிரைண்டர் இல்லை அப்படின்றதுனால நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சேன். பட் இது அந்த மிக்சியில் அரைச்சாலுமே வந்து மெஷர்மெண்ட் வந்து நம்ம கரெக்டாக போட்டோம், உளுந்து அரிசி கரெக்டாக போட்டோம் அப்படின்னா அது நல்லாவே வரும். நான் அடுத்த நாள் அந்த இட்லியும் வந்து செய்யும் போது சூப்பராக வந்துருந்தது. அதிரசம் ப்ரீமிக்ஸ் வந்து நான் வந்து இங்கே லிட்டில் இண்டியாவில் வாங்கியிருந்தேன். அவங்க தீபாவளி ஸ்பெஷல்னு சொல்லிட்டு அதிரசம் ப்ரீமிக்ஸும் போட்டிருந்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து நெய் மட்டும் கொஞ்சம் விட்டு அதை அப்படியே நான் தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்தேன். ஸோ அதுவுமே வந்து டேஸ்ட்டாக இருந்தது. பட் அந்த அளவுக்கு நம்ம அம்மாலாம் செய்கிற அளவுக்கு சாஃப்டாக இல்லை அப்படின்னாலும் அந்த டேஸ்ட் வரும் இல்லையா, அதிரசம் டேஸ்ட், அந்த டேஸ்ட் இருந்தது. ஸோ பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பாருங்களேன், எப்படி எவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது பாருங்களேன். இதுதான் தீபாவளி.
Malaysiala✨ Deepavali ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. இந்நேரம்லாம் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ புகை மூட்டமாக இருக்கும். காலையிலே எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த டப்பு டப்புன்ற சவுண்டை கேட்டு தான் நம்ம எந்திரிப்போமே. அஞ்சரை மணிலேருந்தே நாங்களாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அந்த தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்றது. சரி ஓகே, தீபாவளி சவுண்டு கேட்கலாம் என்ன, தீபாவளி இன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மட்டன் தான் செஞ்சுருந்தேன். மட்டன் குழம்பு வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். மட்டன் வந்து இங்கெல்லாம் வந்து முன்னாடி நாளே வாங்கி வச்சுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து சண்டே அன்னைக்கு மார்னிங் போனோம் அப்படின்னா செம்ம ரஷ்ஷாக இருக்கும். என் வீட்டுக்கார் முன்னாடி நாளே போயிட்டு மட்டன் வாங்கினாரு. அந்த ஷாப்புமே வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே தான் வந்து இவங்களுக்கு டோக்கனே கொடுத்துருந்தாங்க. டூ ஹவர்ஸ் நின்று வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து இருந்துச்சு மட்டனே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மட்டன் வந்து ஆல்ரெடி நான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு தான் வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரீ ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். மார்னிங்கே எடுத்து அதை நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். சரி கொஞ்சம் ஐஸ்லாம் இறங்கினதுக்கப்புறம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து குக்கரில் வெறும் மஞ்சள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டு நான் வந்து அதை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கூடவே வந்து தீபாவளி அப்படின்னா வந்து சுழியம் அப்படின்றது தான் ஃபேவரட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் அது வந்து சுழியம்னு சொல்லுவாங்க. சில ஏரியாவில் வந்து அது வந்து வேற வேற பேர் சொல்லி சொல்கிறாங்க. பட் ஸ்வீட்டுன்னு பார்த்தா அந்த கடலப்பருப்பு சுழியம் தான் செய்கிறது தீபாவளியோட ஸ்பெஷலு. ஸோ நான் அதுவுமே நான் வந்து செஞ்சேன். தீபாவளியை பொறுத்த வரைக்கும் வந்து எங்கள் வீட்டில் வந்து கிழக்கு பார்த்து உட்காந்து ஆயில் தேய்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட்டு ஆயில் தேய்ச்சி விடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஃபுல்லாக தேய்ச்சி விடுவாங்க. அந்த மாதிரி இந்த எங்கள் வீட்டில் வந்து மெரினாப்பா தான் ஃபுல்லாக வந்து ஆயில் எங்களுக்கு வச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் வச்சேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கும் எனக்கும் நான் வந்து ஃபுல்லாக வச்சுக்கிட்டோம். தீபாவளி அன்னைக்கு ஃபுல்லாகவே எங்கள் அம்மா கிச்சன்லேயே தான் நிற்பாங்க. என்னதான் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி யோசிப்போம். இப்போ நம்ம செய்யும் போது தான் எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்றது தெரியுது. பட் நான் அந்த அளவுக்கு பெருசாக வந்து நிறைய ஸ்வீட் செய்யலை. அம்மா வந்து நிறைய ஸ்வீட் செய்வாங்க, சாப்பிட்றதுக்கே வயிறு இருக்காது. பட் அந்த அளவுக்கு நான் செய்யலை அப்படின்னாலும் செஞ்ச அளவுக்குமே எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக ஆயிட்டேன். என்னடா இவ்வளோ வேலை இருக்குது நமக்கு அப்படின்ற மாதிரி இருந்தது. கிச்சனில் எனக்கு ரெண்டு அடுப்பு அப்படி இருக்குது அப்படின்னாலும் என்னால் வந்து ரெண்டுமே யூஸ் பண்ண முடியாது அட் அ டைமில். ஏன்னா ஒன்று வந்து பெரிய பாத்திரம் வச்சுட்டோம் அப்படின்னா சின்ன பாத்திரம் வைக்கிறதுக்கு எனக்கு அது வந்து ஈஸியாக இருக்காது. சரி ஓகே, குக்கரில் விசில் வரட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணேன். சுழியம் பண்ணுறதுக்குமே நான் ஒரு சைடு வந்து கடலப்பருப்பு வேக வச்சுருந்தேன். அதுக்குமே வந்து கடலப்பருப்பு வச்சுட்டு கடலப்பருப்பு, தேங்காய், அதுக்கப்புறம் வந்து வெல்லம், மூணு பொருள் தான் அதுக்கு தேவையானது. அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் வேணும் அப்படின்றதுனால நான் வந்து அரைச்சி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போவுமே வந்து நான் வந்து கொஞ்சம் நிறையாவே அரைச்சி வச்சிருவேன். அதுக்கப்புறம் அப்புறம் தேவைப்படும் அப்படின்றதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நம்ம அரைச்சி ஃப்ரீ ஃப்ரீசரில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம தேவையானதை கொஞ்சம் எடுத்து கீழே வச்சுட்டு மீதி ஃப்ரீசரில் வச்சுட்டோம் அப்படின்னா ரெண்டு மாதம் ஆனாலும் அது கெடாது.
முந்தின நாள் மாவு அரைச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? மிக்சியில தான் அரைச்சேன். பட் அது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்களேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து மிக்சியில் அரைச்சா சில பேருக்கு வந்து மாவு வந்து நல்லா வராது அப்படின்வாங்க. எனக்கு இங்கே ஆப்ஷன் கிடையாது, மிக்சி தான் அரைக்கிற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலுமே நான் வந்து அதுக்கான மெஷர்மெண்ட் கரெக்டாக போட்டேன் அப்படின்னா எனக்கு அது ஈஸியாக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்டுமே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இந்தியாவில் தீபாவளி கொண்டாடும் போது மூணு வேளையுமே பார்த்தீங்கன்னா நான்வெஜ் செய்வாங்க. பட் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு வேளைக்கு செஞ்சு அதையே நான் மூணு வேளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நானும் அவங்களும் மட்டும்தான். மட்டன் ஆல்ரெடி நிறையா வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி நம்ம அதை செஞ்சாலே நமக்கு வந்து ரெண்டு பேர் என்ன பெருசாக சாப்பிட்ற போகிறோம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிட்டாங்க. சிக்கனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பட் அதை நான் செய்யலை, நம்ம அடுத்த நாள் செஞ்சுக்கலாம், ஏன்னா இதுவே வந்து மீந்துரும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து மட்டன் மட்டும் மார்னிங் செஞ்சதே வந்து நான் ஆஃப்டர்நூனுக்கும் லஞ்சுக்கும் அதே யூஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம ஒரு விஷயம் தனியாக பண்ணும்போது தான் அதோட வலியும் கஷ்டமும் என்ன அப்படின்றது தெரியும் இல்லையா? ஏன்னா இந்தியாவில் இருக்கும்போது அம்மாவுக்கும் நான் அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணதில்லை, மாமியார் வீட்லேயும் நான் அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணதில்லை. மாமியார் வீட்டில் வந்து நான் வந்து ஜஸ்ட்டு வந்து ஏதாவது வெட்டி தரணும் அந்த மாதிரினா நான் வெட்டி தந்துட்டு நான் மட்டும் பட்டாசு வெடிக்க போகிறது அப்படின்ற மாதிரி இருந்தேன். அம்மா வீட்டில் சுத்தமாக எந்த ஹெல்ப்புமே பண்ணதில்லை. கரெக்டாக பட்டாசுலாம் வெடிச்சிட்டு வருவோம். வெடிச்சிட்டு வந்ததும் அம்மா வந்து காலைல டிஃபன் கொடுத்துருவாங்க. சாப்பிட்டுட்டு மறுபடியும் போய் பட்டாசு வெடிக்க போவோம். பெருசாக பட்டாசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிளகா வெடி பாக்கெட் வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த மிளகா வெடி பாக்கெட்டே ஒரு நாள் பூரா வெடிச்சிக்கிட்டு இருப்போம். பெரிய பெரிய வெடியெல்லாம் நான் வெடிச்சதில்லை. ஏன்னா அது எனக்கு வெடினாலே எனக்கு பயமாக இருக்கும். அதனால நான் அப்போலேருந்து நான் வெடிக்கவே மாட்டேன். மிளகா வெடி வெடிப்போம். எங்கள் அப்பா வந்து எங்கள் வீட்டில் மூணு பேர் அப்படின்றதுனால ஒரு பாக்ஸில் ஏதாவது சங்கு சக்கரம், புஸ்வானம் அந்த மாதிரி நைட் கிராக்கர்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கு வந்து நாங்கள் ஆவலாக வெயிட் பண்ணுவோம். அந்த நைட் கிராக்கர்ஸை ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பத்து பத்து அப்படின்ற மாதிரி பிரிச்சுப்போம். அதை வச்சு தான் நாங்கள் வந்து நைட்டில் மட்டும் நல்லா கிராண்டாக பண்ணுவோம். அதுவே வந்து எங்களுக்கு பெருசாக இருக்கும். இப்போ நமக்கு நம்மளால் வெடிக்க முடியும் அப்படின்னாலும் இங்கே என்னால் வெடிக்க முடியாது. ஏன்னா நம்ம Malaysiala✨ வந்து அந்த அளவுக்கு வந்து வெடியெல்லாம் வெடிக்கிறதுக்கு வந்து அலோடு இல்லை. ஒரு வழியாக எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டேன். சரி சாமி கும்பிட ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது என் ஹஸ்பண்ட் நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், என்னென்ன பண்ணணும் மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பூ வைக்கிறேன், நீங்கள் வந்து சாப்பாடு வைங்க சாமிக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து அவங்க எல்லாமே ரெடி பண்ணி எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து சாமியை பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி தான் வந்து விளக்கு ஏற்றிருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ சாமியெல்லாம் இந்த பக்கம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் விளக்கு மட்டும் நான் கிழக்கு பார்த்து ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு மட்டும் அந்த பக்கம் நான் மாற்றி வச்சுருப்பேன். எங்கள் வீட்டில் சாமிக்கு வந்து நாங்கள் வந்து நான்வெஜ் வச்சு தான் படைப்போம் தீபாவளி அன்னைக்கு மட்டும். உங்கள் வீட்டில் எப்படி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சில பேர் வீட்டில் வந்து நான்வெஜ் வச்சு படைக்க மாட்டாங்க. பட் எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் வச்சு தான் படைப்போம்.
பிஃபோர் மேரேஜ் வந்து என்னோட அப்பா காலில் விழுந்து தான் நான் வந்து புது ட்ரெஸ் வாங்கிப்பேன். அந்த மாதிரி ரொட்டீன் இருக்கணும் அப்படின்றதுனால என் பொண்ணையே நான் பழக்கப்படுத்துறதுக்காக அவங்க அப்பா காலில் விழுந்து தான் நீ வந்து ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சாமி கிட்ட வச்சு படைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி ஓகே, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீ உங்கள் அப்பா காலில் விழுந்து வாங்கி ட்ரெஸ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அவளும் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தா. முன்னாடி நமக்கு இருந்த ஆர்வம் இப்போ உள்ள பசங்க யாருக்குமே அந்த அளவுக்கு இருக்கிறது இல்லை. பட்டாசு வெடிக்கணும் முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாலேருந்தே நம்ம வந்து தீபாவளி வைப்ல வந்து இருப்போம். இப்பெல்லாம் வந்து தீபாவளி அன்னைக்கு கூடயும் பட்டாசு வெடிக்கணும் அப்படின்னா அதை ஒரு பெருசா அதை யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அது ஏன் அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆ ஆ சரிம்மா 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 இந்தாங்க. ஆ சரிம்மா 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 சரிம்மா. இந்தா ட்ரெஸ் வச்சுக்கோ. ட்ரெஸ்ஸு பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி thank you சொல்லு. ஆ போய் ட்ரெஸ் போட்டுக்கோ.
Happy Diwali.
happy Deepavali.
Deepavali அன்னைக்கு இவ்வளோ சைலண்ட்டாக ஒரு ஊர் இருக்கும் அப்படின்னா நான் Malaysiaவை தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இங்கே சுத்தமாக ஒரு வெடி கூட யாருமே வெடிக்கலை. இப்போ வரைக்குமே வந்து ஸ்டார்ட் பண்ணல. மணி வந்து பன்னெண்டு ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே வந்து யாருமே ஒரு வெடி வெடி கூட வெடிக்க ஸ்டார்ட் பண்ணல. சரி இந்தியன் பீப்புள்ஸ் இருப்பாங்க, அவங்களாவது வெடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். யாருமே வெடிக்கல. சரி ஓகே, நம்ம வந்து நைட் கிராக்கர்ஸ் தான் வச்சுருந்தோம், நம்ம அதை மட்டுமாவது சும்மா சாமி கும்பிட்டதுக்காக வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மத்தாப்பு மட்டும் எடுத்துகிட்டு வந்து பாப்பா கிட்ட கொடுத்து கொளுத்த சொன்னாங்க. அவளும் வந்து ஹாப்பியாக அதை கொளுத்திட்டு இருந்தா. பட் இருந்தாலுமே ஒரு பயம் இருக்கும் இல்லையா? நான் இன்னைய வரைக்கும் எல்லா தீபாவளி அன்னைக்குமே லைட்டாக நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து அது படுறது வழக்கமாக தான் இருக்கும். என்னோட ட்ரெஸ்ஸில் எப்பயுமே வந்து லைட்டாக அந்த நெருப்பு பொறி வந்து படும், இல்லை கையில் ஏதாவது சுட்டுப்பேன், அந்த மாதிரி இருக்கும். இந்த வாட்டி வந்து அந்த மாதிரி பெருசாக எதுவும் இல்லை. ஏன்னா நாங்கள் பெருசாக வெடிக்கவே இல்லை வெடியை. என்னால் முடியலடா, நெக்ஸ்ட் தீபாவளிக்கெலாம் எப்படியாவது நம்ம ஊருக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி தான் என் மனசு சொல்லிகிட்டு இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ சைலண்ட்டாக நம்ம மட்டும் கொண்டாடணும், மற்றவங்க எல்லாருமே வந்து சைலண்ட்டாக இருக்கும்போது நம்ம மட்டும் தீபாவளி கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஒருவேளை ஃபாரின் லைஃப் இப்படி தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு யோசனையாக இருந்தது. என் ஹஸ்பண்ட்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே ஃபாரினில் இருக்காங்களாம். தீபாவளி கூட பெருசாக ஊருக்கு போக மாட்டேன், நான் வந்து எனக்கு இங்கேயே எனக்கு ஒர்க்கு கரெக்டாக இருக்கும், ஒரு நாள் லீவில் எங்கே நான் போயிட்டு வரதுன்னு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அப்போல்லாம் அது எனக்கு பெருசாக தெரியல. இப்போ நான் வந்து அவங்க கூட இருந்து என் ஹஸ்பண்ட் கூட பச பொண்ணு கூட இருந்து நான் தீபாவளி செலிப்ரேட் பண்ணாலுமே நம்ம ஒரு மாதிரி தனியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் எனக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருந்தது.
நீ
சரி ஓகே, எட்டு மணிக்கு மேலே நம்ம வந்து கீழே போய் கிராக்கர்ஸ் வெடிக்கலாம், அதுவும் நைட் கிராக்கர்ஸ் தானே, பெருசாக வந்து நமக்கு சவுண்ட் இருக்காது வான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கீழே கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. சரி ஓகே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து கீழே எங்கே போய் வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். யாருமே வெடிக்கலை. மார்னிங் தான் சைலண்டாக இருந்து ஃபயர் கிராக்கர்ஸ் எதுவுமே வெடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அட்லீஸ்ட் ஈவினிங்காவது வெடிப்பாங்க, ஏதாவது ஒன்று ரெண்டாவது நம்ம பார்க்கலாம் மாடியிலேருந்து அப்படின்னு கூட நான் பார்த்தேன். பட் எதுவுமே எனக்கு வந்து இங்கே வெடித்த மாதிரி தெரியல. சரி நம்ம போய் வெடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. கீழே போய் பார்த்துட்டு சரி ஓகே யாராவது இந்தியன் பீப்புள்ஸ் இருப்பாங்க வெடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக நானும் போயிருந்தேன் கீழே. அப்புறம் கீழே பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்றதுனால செக்யூரிட்டி கிட்ட போய் கேட்டோம். நீங்கள் வந்து ரொம்ப சவுண்ட் இருக்க கிராக்கர்ஸ் எதுவும் இருந்ததான்னு கேட்டாங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை, நைட் கிராக்கர்ஸ் தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னதும் எங்களுக்கு ஒரு ப்ளே பிளேஸ் அலாட் பண்ணி இங்கே நீங்கள் வெடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலுமே அது கொஞ்சம் கொஞ்சம் சவுண்டு கொடுக்கும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது. நம்ம ஏதாவது சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் யோசித்தோம். ஏன்னா வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும்போது நம்ம ஒரு வெடி வெடிக்கும் போது அதோட சவுண்டு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்போது பயங்கரமாக ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது அதோட சவுண்டு. சரி நாங்கள் பட்டாசு வாங்கும் போதுமே அந்த கடையில் வந்து ரொம்ப சவுண்ட் இருக்க மாதிரி வேண்டாம், மைல்டாக ராக்கெட்டு அந்த மாதிரி நான் கூட எனக்கு வேண்டாம், புஸ்வானம் சங்கு சக்கரம் அதை மட்டும் கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தோம். அவங்களும் இது மாதிரி இது வந்து ரொம்பலாம் சவுண்ட் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. பட் நாங்கள் வெடிக்கும் போது வந்து அது சின்ன சவுண்டு அப்படின்னாலும் அது வந்து ஒரு பெரிய சவுண்டு மாதிரி தான் இருந்தது. சரி ஏதாவது சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பயந்து பயந்து தான் வச்சிட்டு இருந்தோம். தீபாவளி அன்னைக்கு நமக்கு கிடைக்கிற ஹாப்பினஸே வந்து நமக்கு வந்து கிராக்கர்ஸ் வெடிக்கிறது தான். நைட் கிராக்கர்ஸாக இருந்தாலும் சரி, ஃபயர் கிராக்கர்ஸாக இருந்தாலும் சரி, அது வந்து நமக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். ஒரு அந்த பார்க்கும்போது ஒரு கலர்ஃபுல்லாக பயங்கரமாக இருக்கும். பட் இந்த வாட்டி வந்து நான் அதை ஃபுல்லாகவே நான் எங்கேயுமே பார்க்கவே இல்லை. நாங்கள் வச்ச வெடி வந்து கொஞ்சம் சவுண்டாகவே இருந்தது அப்படின்றதுனால இந்த பக்கம் வைக்க வேணாம், நம்ம பார்க்கிங் ஏரியா சைடு வைப்போம், இல்லை கார் வர சைடு வைப்போம், ஏன்னா இந்த டைமில் அந்தளவுக்கு கார் வராது, நம்ம போய் அங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். சரி ஓகே ஒன்று ஒன்றா அங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வச்சிட்டு இருந்தோம். ஆனாலுமே காரு பைக்கு அந்த மாதிரி வந்துட்டு இருந்தது. அதுவும் இல்லாமல் நாங்கள் வாங்கின பட்டாசுல பாதி வந்து நமுத்து போன மாதிரி தான், வச்ச உடனே புஸ்ஸு புஸ்ஸு அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. அதை நான் வந்து வீடியோவில் வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஏன்னா அதுவே நிறையா இருந்தது, நாங்கள் வச்சதை விட அது வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஃபன்னாக இருக்கணும் அப்படின்றதுனால வந்து அந்த பக்கம் இருக்க போர்டெல்லாம் இழுத்து அதை மேலே வச்சு அந்த ஷார்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஷார்ட் மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பில்டிங் மேலே பற்ற போகுது அப்படின்ற பயத்தில் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் சைடாக தள்ளி வச்சிருந்தோம். ஏன்னா அந்த பக்கம் வந்து காலி கிரவுண்டு தான், அந்த பக்கம் போனால் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வச்சோம். பட் வைக்கும் போதே ஒன்று கீழே விழுந்துருச்சு, ரெண்டு மூணு. அது வந்து இன்னும் வந்து கீழே உள்ளதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மாதிரி பதட்டத்திலே வந்து நாங்கள் அந்த பட்டாசு வெடித்தோம். ஐயோ யாருமே யாராவது வந்துட போகிறாங்க, ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு அந்த நாள்.
அப்புறம் அதை ஷார்ட்ஸ் எடுத்து என் கையில் கொடுத்தாங்க. நீயும் வெடி, ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் கையில் வச்சுட்டு அந்த ஷார்ட் வந்து அடித்தேன். ஒரு ஃபிஃப்டீன் ஷார்ட் அடிச்ச மாதிரி இருந்தது. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது கையில் வச்சு வெடிக்கிறதுக்கு. பட் இருந்தாலும் அது நல்லா இருந்தது. அது ஒன்று மட்டும்தான் நான் வந்து அந்த டைமில் சிரித்து நான் வந்து இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே நம்ம வந்து புஸ்வானம் தானே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் வந்து போட்டிருந்தேன் கொஞ்ச நேரம். அந்த லைவ்ல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். வந்து இவங்க வந்து புஸ்வானம் வைக்கிறாங்க. சடனாக வந்து அது பயங்கரமாக வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது சவுண்டோட, அது ஆக்சுவலாக அதோட நேச்சரே, அந்த பட்டாசோட நேச்சரே வந்து அதுதான் போல. லைட்டாக புஸ்வானம் மாதிரி வந்து படபட படபடன்னு வெடிக்கும் போல. பட் அது ரொம்ப வந்து சவுண்டாக இருந்தது அப்படின்றதுனால வந்து நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். லைவையும் ஸ்டாப் பண்ணிட்டு அதையும் வந்து நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். என் பொண்ணு வந்து வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு பக்கம் உட்காந்து அழுதுகிட்டே இருந்தா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவகிட்ட வந்து நான் காட்டன் போட்டு கொடுத்துட்டு உட்கார வச்சுட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் வெடித்தோம். சரி ஓகே நம்ம வந்து நாங்கள் முடிக்கிற ஸ்டேஜ் அந்த டைமில் வந்து செக்யூரிட்டியும் இன்னொரு லேடியும் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவ்வளோ நேரம் நான் பயந்ததுக்கு வந்து ரீசனே வந்து யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான். பட் கரெக்ட் கரெக்டாக நாங்கள் முடிக்கும் போது வந்து எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி வந்தாங்க. சரி ஓகே என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்கும் போது, எப்படி வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் சவுண்டாக வெடிப்பீங்க அப்படின்ற மாதிரி எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்டும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன கிராக்கர்ஸ் தான் வச்சோம், யாருமே வெடிக்கல அப்படின்றதுனால சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் எ- எங்களுக்கு வந்து அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஆர்குமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு வந்து நீங்கள் ஃபைன் கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக போலீஸ் கூட அந்த அளவுக்கு வந்து ஆஹ் வந்தாங்க. அந்த அங்க எங்களுக்கு எதிர்க்கவே தான் போலீஸ் இதுவும் இருக்குது. பட் அவங்க கூட அந்த அளவுக்கு எங்களை எதுவும் கேட்கல. ஆஹ் இவங்க அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க தான் வந்து எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபைன் கேட்டாங்க. டூ ஃபிஃப்டி ரிங்கெட் அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து ஃபைன் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னடா இது, ஆல்ரெடி மார்னிங்லேருந்து நம்ம வந்து ரொம்ப வந்து யாருமே இல்லை, நம்ம தனியாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். சரி கொஞ்ச நேரம் தானே நம்ம வெடி வெடிக்க போகிறோம் அப்படின்னு இருந்தாலுமே அந்த டைமில் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. என்னடா நம்ம வெடி வெடிக்கிறோம், யாருமே வெடிக்கல அப்படின்னு. சரி நம்ம தான் செக்யூரிட்டி கிட்ட கேட்டுட்டோமே, அவங்க தான் வெடிக்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக வெடிச்சிட்டு இருந்தோம்னா, இவங்க அங்கேருந்து வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோடனே கொஞ்சம் வந்து ஆஹ் அந்த அந்த நாளே வந்து ரொம்ப வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு. என்னடா இது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே என் ஹஸ்பண்ட் வந்து நான் பேசிக்கிறேன், நீங்கள் மேலே போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நானும் பாப்பாவும் மேலே வந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க தான் பேசி கொஞ்சம் சமாளிச்சாங்க. ஃபைன் வந்து கேட்டிருந்தாங்க. பட் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க, நாங்கள் அங்கே வந்து பேசிக்கிறோம், நாங்கள் மற்ற நாள் வந்து வெடிக்கலை, தீபாவளி அன்னைக்கு தான் வெடித்தோம், அதுவும் செக்யூரிட்டி கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் நாங்கள் வெடித்தோம் அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் போயிட்டே இருந்தது.
அது கிட்ட வச்சு கொடுத்துருங்க. அது இந்த இந்த அது ஆனா லைட்டு ரொம்ப கம்மியா இருக்குது. சரி, நான் போய் எடுத்துட்டு வரட்டுமா? நான் போய் இதை சொல்றேன், நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். அடுத்த அசம்பாவிதம் ஆகிறதுக்குள்ள நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். இன்னும் நிறைய இருக்கு.
ஸோ ஃபாரின்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றது அர்த்தம் இல்லை.
அதெல்லாம் டப்பு டப்புன்னு ஆகும், மேல சீக்கிரம்.
எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்குது.
ரொம்ப நேரம் ஆகுது.
ஸோ வந்து என்னோட தீபாவளி வந்து ரொம்ப மோசமான, லைஃப்லேயே வந்து இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இவ்வளோ மோசமான தீபாவளி கொண்டாடுறது. பட் எனக்கு ஆப்ஷன் இல்லை அப்படின்றதுனால என்னோட தீபாவளியை நான் இப்படி தான் கொண்டாடினேன். உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி தீபாவளி போச்சு அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.